வணக்கம், நான் Sutherson Mahesh. மகாராஷ்டிரா மாநிலத்துல நடந்து முடிஞ்ச 29 மாநகராட்சிகளுக்கான தேர்தல் முடிவுகள் நேத்திக்கு வெளிவந்துருச்சு. மும்பை மாநகராட்சியை பாரதிய ஜனதா கட்சி ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா அடங்கிய கூட்டணி கைப்பற்றிட்டாங்க அப்படின்ற செய்தி மத்தியானமே வந்துருச்சு. ஆனாலுமே அபிஷியலான அப்டேட் அப்படின்றது நைட்டு வரைக்குமே நடந்துட்டு இருந்தது. ஸோ இவங்களா அவங்களா அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டான ஃபைட் இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. மத்தியானம் நம்ம வந்து கிளியரான ஒரு ரிசல்ட்ஸ் தெரிஞ்சது. அதற்கப்புறமா அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வரும் பொழுது ஒரு ஃபைட் இருக்கிற மாதிரி இருந்தது. அதற்கப்புறமா வழக்கம் போல வந்துட்டு லீடிங்ல என்ன ரிசல்ட்ஸ் வந்ததோ அதுதான் வந்திருக்குது. ஸோ இதுல ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் ஒன்று நடந்திருந்தது. bjp, ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா இவர்கள் தான் வந்துட்டு அலையன்ஸா இருந்திருந்தாங்க. ரிசல்ட்ஸ் வந்ததற்கு அப்புறமா அஜித் பவாரினுடைய தேசியவாத congress அவர்கள் 3 இடத்துல ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ அவர்களும் வந்து இந்த அலையன்ஸோட NDA Eknath Shinde BJP அலையன்ஸோட இணைந்துட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். முதல்ல மும்பை மாநகராட்சி 227 இடங்கள்ல ஃபைனல் ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கடுத்து ஒவ்வொரு மாநகராட்சியிலும் 29 மாநகராட்சியில யார் ஆட்சி பிடித்திருக்கிறார்கள், ஓவராலா 29ல எந்தெந்த கூட்டணி எத்தனை இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். bjp ஒரு மேசிவான வெற்றியை இந்த 29 மாநகராட்சி தேர்தலில் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம கவனிக்க முடிகிறது. மொத்தமா இருக்கக்கூடிய 227 இடங்கள்ல மகாயுதி 118 இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க. bjp 89, ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா 29, தாக்கரே சகோதரர்கள்ல உத்தவ் தாக்கரே சிவசேனா 65, MNS 6, சரத்பவாரினுடைய NCP 1, Congress VBAல 24. சொன்ன மாதிரியே congress மட்டும் 24 இடங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. AIMIM 9 இடத்துலையும், தேசியவாத congress அஜித் பவாரினுடைய ஃபேக்டர் 3 இடத்துலையும், சமாஜ்வாதி பார்ட்டி 2 இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த NCP 3 இவங்க தான் வந்துட்டு bjp Eknath Shinde அலையன்ஸோட வந்துட்டு தங்களுடைய ஆதரவை கொடுக்குறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த 2 பேருமே bjp ஏக்நாத் ஷிண்டே இவர்கள் 2 பேருமே மெஜாரிட்டியை கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 118 இடங்கள்ல இவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க. ஓவராலா 227ல 121 இடங்கள்ல bjp அலையன்ஸ் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இவ்வளோ காலமா தாக்கரே சகோதரர்களினுடைய ஆதிக்கம் இருந்த மும்பை மாநகராட்சியை அவர்களினுடைய ஆதிக்கம் இல்லாத சிவசேனா மற்றும் bjp பிடித்திருக்கிறார்கள். லேட்டஸ்டா கிடைத்திருக்கக்கூடிய அப்டேட் படி பார்க்கும் பொழுது மும்பையினுடைய முதல் bjp மேயரா bjp கட்சியை சேர்ந்த ஒரு மராத்தி, ஒரு ஹிந்து அவர் தான் மேயரா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற செய்திகள் நம்ம பார்க்கிறோம். ஸோ வெயிட் பண்ணி அது யார் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது அந்த 29 மாநகராட்சிகள்ல யார் ஜெயிச்சிருக்கிறாங்க. இல்ல மாநகராட்சிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ரெண்டாவது காலம் வந்து இதற்கு முந்தைய எலெக்ஷன்ல யார் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்றது. மூன்றாவதா இருக்கக்கூடிய காலம் வந்து இந்த தேர்தலில் யார் ஜெயிச்சாங்க அப்படின்றது. முதலாவது மும்பை bjp சிவசேனா அலையன்ஸ் ஜெயிச்சிருக்கிறாங்க. புனேல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. நாக்பூர்ல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. தானேல bjp சிவசேனா அலையன்ஸ் ஜெயிச்சிருக்கிறாங்க. பிம்பிரி சின்ச்வாட்ல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. கல்யாண் டோம்பிவிலி இங்க bjp சிவசேனா ஜெயிச்சிருக்கிறாங்க. நாசிக்ல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. சத்ரபதி சம்பாஜி நகர் இங்க bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. வசை விரார்ல மற்றவர்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க.
இதற்கு முன்னாடி உள்ள எலெக்ஷன்லயும் அங்க மற்றவர்கள் தான் ஜெயிச்சிருந்தாங்க. நவி மும்பைல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. சோலாப்பூர்ல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. மிரா பயாண்டர்ல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. பிவாண்டி நிசாம்பூர்ல congress ஜெயிச்சிருக்கிறாங்க. அமராவதியில bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. மாலேகன்ல மற்றவர்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க. கோலாப்பூர்ல bjp sivasena NCP alliance ஜெயிச்சிருக்கிறாங்க. நந்தேத்வாலால bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. அகோலால bjp alliance ஜெயிச்சிருக்கிறாங்க. பன்வேல்ல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. சாங்லி, மிராஜ், குப்வாட் இந்த மாநகராட்சியிலும் bjp alliance ஜெயிச்சிருக்கிறாங்க. உல்லாஸ் நகர்ல bjp sivasena ஜெயிச்சிருக்கிறாங்க. ஜால்கான்ல bjp ஜெயிச்சிருக்காங்க. துலேல bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. லத்தூர்ல congress ஜெயிச்சிருக்கிறாங்க. அகில்யா நகர்ல bjp NCP alliance ஜெயிச்சிருக்கிறாங்க. சந்திரபூர்ல congress ஜெயிச்சிருக்கிறாங்க. பார்பானில congress உத்தவ் தாக்கரே சிவசேனா ஜெயிச்சிருக்கிறாங்க. ஜால்னால bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. இச்சால் கரஞ்சி இந்த மாநகராட்சியிலையும் bjp ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ போன வீடியோல இச்சால் கரஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநகராட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கும் அதை பத்தின ஒரு பெரிய நாலேஜ் இல்லை அப்படின்றதுனால இன்டர்நெட்ல பார்க்கும் பொழுது அது இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இச்சால் கரஞ்சி அண்ட் ஜால்னா இந்த இரண்டுமே புதுசா உருவாக்கி இருக்கக்கூடிய, அதாவது போன தேர்தலில் இந்த மாநகராட்சி இல்லை, அதற்கப்புறமா உருவாக்கப்பட்ட புதிய இரண்டு மாநகராட்சி. ஸோ இதுதான் வந்து 29 மாநகராட்சியில எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கூட்டணி மாநகராட்சி கைப்பற்றி இருக்கிறாங்க அப்படின்றது. ஸோ நம்ம ஓவராலா 29க்கு அப்படின்னு பார்த்தோம்னா 23 இடங்கள்ல bjpயினுடைய அலையன்ஸ், bjp பிஜேபியினுடைய அலையன்ஸ் 23 இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க. congress காங்கிரசினுடைய அலையன்ஸ் 4 இடங்கள்லையும் மற்றவர்கள் 2 இடங்கள்லையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ 29ல 23 அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மேசிவான வெற்றியா தான் பார்க்கப்படுது. ஸோ மகாராஷ்டிரால நடந்த உள்ளாட்சி தேர்தல், கிராமப்புற உள்ளாட்சி தேர்தலுக்கு அப்புறமா மாநகராட்சி தேர்தலையும் bjp அடங்கிய மகாயுதி NDA alliance ஒரு மாபெரும் வெற்றியை குவித்திருக்கிறார்கள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.